இந்த இடஒதுக்கீடு என்பது வருகிற போது கம்யூனிஸ்டுகள் ஆதரிச்சான். சட்டமன்றத்தில் தோழர் பேசினார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அதுக்காக மாநாடுகளை நடத்தியது. தோழர் ஜக்கையனையும் இணைத்துக் கொண்டு பேச்சுவார்த்தை நடத்தியது. இரு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் சட்டமன்றத்தில் ஆதரித்தது. அதுல எங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஆனா ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் இப்ப இவங்க கேட்கிறது 18ல 6ல் ஒரு பங்கு. அருந்ததிய மக்கள் தமிழகத்தை பொறுத்த மட்டும் கிராம பகுதியில அடித்தட்டு மக்களாக, நில உடைமை இல்லாதவர்களாக, இந்த மூன்று ஜாதியில பள்ளர், பறையர், சக்கிலியர்னு சொல்ற இந்த மூன்று ஜாதியில நில உடைமையோடு இருந்த பள்ளர் சமூகம் தோழர்களுக்கெல்லாம் தெரியும். அதிகமாக இடஒதுக்கீடை பயன்படுத்தியவர்கள், பயன் அடைந்தவர்கள் பள்ளர் சமூகம். ஏன்னா நில உடைமை அவர்கள்ட்ட இருந்தது. அந்த உயர் ஜாதிக்காரனுக்கு அடுத்தபடியாக நிலம் தன் கையிலே இருந்த காரணத்தால் கொஞ்சம் படிப்பு, பணத்தின் மூலியமாக முதலாளித்துவத்தில் இருக்கிற சீர்கேடுகளை பயன்படுத்தி வேலை அப்படின்னு பள்ளர் சமூகம் அதிகமா போயிடுச்சு. அதற்கடுத்தபடியாக பறையர் சமூகம் இடஒதுக்கீடு வராத வரை கடைசி வரை கிராம பகுதியிலே அடிப்பகுதி மக்களாக 10 படிக்கட்டுல அடிப்பகுதி படிக்கட்டு அதிக பாரத்தை தாங்கும். அதே மாதிரி அருந்ததிய மக்கள் அதிக பாரத்தை தாங்கிய உழைப்பாளிகளாக கடின உழைப்பை உழைத்தும் இந்த தேசத்திற்கு உயிர் தியாகம் செய்ததிலும் இழைத்தவர்கள் இல்லை. தோழர் ஒண்டிவீரன் பாடலை பாடுகிற போது நமக்கெல்லாம் புல்ல இருக்குது. பல தியாகங்களை சுதந்திர போராட்டத்திலும் செய்தவர்கள். மருது சகோதரர்கள் ஆட்சி நடத்திய போது குயிலி என்ற அருந்ததிய பெண் தீயில தன்னை மாய்த்துக் கொண்டு அந்த அவனுடைய ஆயுத கிடங்கை அளித்த சகோதரி. இப்படி தியாகம் செய்த சமூகம் இந்த தேசத்தில் இடஒதுக்கீடையும் தியாகம் செய்ய சொல்கிறார் திருமாவளவன். அது இன்னொரு யாருக்கு ஆதாயம் என்றால் இந்திய தேசத்தில் 10% கீழாக இருக்கிறவர்கள் பிராமண சமூகம். உத்தரப்பிரதேச சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தானா பிஜேபி? கணக்கெடுப்பு நடத்தி அவன் 10% இருந்திருந்தால் ஒதுக்கீடு பண்ணலாம். 10% இல்லாதவனுக்கு 2% காரனுக்கு 10% இடஒதுக்கீடு அளித்திருக்கிறது இந்த பிஜேபி அரசு. பன்சல் என்கிற இந்த பிஜேபியோட ஒரு அமைப்பு, குரங்கு படை, RSS போன்ற அமைப்புகள் இந்த தேசத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திவிட்டால் மக்கள் விழிப்புணர்வு அடைந்து தன் பங்குக்கு தக்கபடி உரிமை கேட்பார்கள் என்பதால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மத்திய அரசு மறுக்கிறது. அதன் துணை அமைப்புகள் பங்கன்சல், RSS, Hindu முன்னணி என்ற ஜாதி வெறி பிடித்த அமைப்புகள் தடுக்க நினைக்கிறார்கள். அதுக்கு இணை போகிறார் திருமாவளவன். ஏன்? நம்முடைய சகோதரன் 3 பேரிலேயே ஒருவன் மேலே நிற்க வேண்டும், ஒருவன் அடிமையாகவே இருக்க வேண்டும், வேலையற்றவனாக இருக்க வேண்டும், வீதியிலே புரண்டு தெரிய வேண்டும் என்று நினைத்தால் நீ உண்மையிலேயே தலித்துகளுக்கான தலைவன் அல்ல. உயர்ஜாதி மக்களுடைய அடிமையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிற அந்த ஆட்களுக்கு நீ உறுதுணையாக நிற்கிறீர்கள் என்பதை கூறி, இவர்கள் மீது கணக்கெடுப்பு நடத்துகிற போது கேட்கிற 6% கூட கூட செய்யலாம். 18லே 3ல் 1 பங்கு தான் கேட்கிறார்கள். ஆனால் 18லே 7 பங்காக இருந்தால் இவர்களுக்கு 7% கூட கொடுக்கலாம், 8% கூட கொடுக்கலாம். சதவீத அடிப்படையில் அருந்ததிய மக்கள் எவ்வளவு இருக்கிறார்களோ அதை 3 பங்காக பிரித்து அந்த வாங்கி இருக்கிற ஜாதி அடிப்படையில் அவர்கள் இருக்கிற சதவீத அடிப்படையில் வேலை ஒதுக்கீடு ஒதுக்க வேண்டும். அதோடு தோழர் தியாக அவர்கள் சொன்னதை போல இது இடஒதுக்கீடு என்பது இன்று அரசு துறைகளில் அதனுடைய பங்கு, பொதுத்துறையை சீரழித்துக் கொண்டிருக்கிற பிஜேபி அரசாங்கம், பொதுத்துறையை விலை பேசி தனியாருக்கு விட்டுக் கொண்டிருக்கிற பிஜேபி அரசாங்கம், தனியார் துறையை வளர்த்துக் கொண்டிருக்கிற பிஜேபி அரசாங்கம், ஆகவே தனியார் துறையிலும் இடஒதுக்கீடை கொண்டு வர வேண்டும். அதிலும் 6% அருந்ததியருக்கு வேண்டும் என்பதில் உறுதியாக நிற்போம். நீங்கள் போராடுகிற இந்த தோழர்களுக்கு, உழைப்பாளி தோழர்களுக்கு நாங்களும் உறுதுணையாக நிற்போம் என்பதை கூறி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக இந்த கோரிக்கையை வெல்லட்டும் வெல்லட்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.